பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்கும் திருவண்ணாமலை நகரில் உள்ள அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் திருக்கார்த்திகை தீபத் திருவிழா 4ஆம் நாள் இரவு உற்சவத்தில் விநாயகர் மற்றும் அண்ணாமலையார் கற்பக விருட்ச விமானத்தில் எழுந்தருளி நான்கு மாட வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். திருக்கார்த்திகை தீபத் திருவிழா 4ஆம் நாள் இரவு உற்சவத்தில் அதிகாலை அண்ணாமலையார் கோவில் நடை திறக்கப்பட்டு அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமுலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அண்ணாமலையார் கோவில் மூன்றாம் பிரகாரத்தில் உள்ள திருக்கல்யாண மண்டபத்தில் விநாயகர் மற்றும் அண்ணாமலையாருக்கு சிறப்பு அலங்காரங்களால் செய்யப்பட்டு வண்ண வண்ண மலர்களால் மலர் மாலை அணிவிக்கப்பட்டது. பின்னர் கோவில் பணியாளர்களால் விநாயகர் மற்றும் அண்ணாமலையாரை தோளில் சுமந்தவாறு ராஜகோபுரம் எதிரே 16 கால் மண்டபத்தில் மூஷிக வாகனத்தில் விநாயகரும் கற்பக விருட்சம் மற்றும் காமதேனு வாகனத்தில் பராசக்தியும் மயில் வாகனத்தில் முருகர் சமேத வள்ளி தெய்வானை ரிஷப வாகனத்தில் சண்டிகேஸ்வரரும் வண்ண வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் எழுந்தருளினர். இதனைத் தொடர்ந்து விநாயகர் மற்றும் அண்ணாமலையார் மற்றும் பராசக்தி ஆகியோர் நான்கு மாட வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று பக்தி பரவசமுடன் முழக்கமிட்டு சுவாமியை தரிசனம் செய்தனர்.